உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில், அதாவது மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், கன்னி ராசியில், கும்ப லக்னத்தில், சூரிய பகவானுடைய திசையில் 159 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சக்கரத்தின், அதாவது 8வது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் சாதகமாக போகுதா போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருடத்துடைய கடைசி மாதம் இந்த பங்குனி மாதம் என்னென்ன மாற்றங்களை போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகவான் தான். பொதுவாக செவ்வாய் அப்படின்னா இளைய சகோதரன் அப்படின்னு கோச்சாரத்தில் நம்ம சொல்கிறோம். இது வரைக்கும் நாம் நாளும் நாம் தான் உழைக்கிறோம். நம்ம தாய் தந்தை நல்லா இருக்கும் நாம் தான் உழைக்கிறோம். நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு ஒரு தேவைனாலும் நாம் தான் உழைக்கிறோம். நம்ம அக்கா தங்கச்சிகளுக்கு ஒரு தேவைனாலும் நாம் தான் உழைக்கிறோம். நம்மளுடைய மனைவி மக்களுக்கு ஒரு தேவைனாலும் நாம் தான் உழைக்கிறோம். அப்போ உழைக்கும் ஒரு மிஷினாக இருக்கக்கூடிய ராசி தான் இந்த. இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நமக்காக வேண்டி வாழணும்னு நினச்சிருந்தா நம்ம வாழ்ந்திருக்கலாம். இன்னை வரைக்குமே விருச்சிக ராசிக்காரங்க எப்படின்னா எல்லாரும் நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி நம்பி கெட்டு இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசி தான். ஆனால் 100% இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல இருக்கிறார். 8வது ராசியில் இருக்கிறாருன்னா மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் 8ஆம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். ஏன்னா 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு பண்ணணும்னா 8ஆம் இடம். அதே மாதிரி ஆயில் நல்லா இருக்கணும்னாலும் அந்த 8ஆம் இடம் தான் நல்லா இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி போய் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா நிச்சயமாக, ஏன்னா இதுக்கு முன்னாடி கணவனும் மனைவி உட்காந்து யோசித்து நம்ம எப்போ ஒரு வீடு கட்டுறது, நமக்குன்னு ஒரு சொந்த இடத்துல போய் எப்போ வாங்குறது, நாம்பளும் 4 பேர்த்துக்கு சக்கமாக எப்போ வாழ்கிறது, நாம்பளும் பார்த்தோட எப்படி எவ்வளவோ பேசியிருப்பீங்க நடைமுறை. ஆனால் வராதவங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு மேலே உங்களுடைய நிலைமைகள் கண்டிப்பாக சொல்கிற மாறப்போகுது. ஏன்னா இன்றைக்கி இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு வந்து எப்படின்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது ஒன்று நடந்துக்கிட்டு இருந்தது. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. அர்த்தாஷ்டம சனி கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக உங்கள் வாழ்க்கையில் வாட்டி வதச்சி எடுத்துட்டார். கையில் இருந்த நகை நெட்டும் போயிடுச்சு, காசு பணமும் போயிடுச்சு, நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு, உடல் உபாதிகள் ஒரு பக்கம், நம்பிக்கை நாணயம் கெட்டு போய் வாழ்க்கையில் பார்த்தோன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமான்ற இடத்துல ஒரு 2.5 வருட காலமாக போராட்டங்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்க. சரிங்களா? அப்போ வந்து அந்த உங்களுக்கு இந்த உடைய பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சாகிறார். அதாவது கும்பத்தில் இருந்து அவர் மீன ராசிக்கு பெயர்ச்சாகிறார். பெயர்ச்சாகும்போது இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது சுத்தமாகுது. அப்போ அந்த அர்த்தாஷ்டம சனி சுத்தமாகும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சனி பகவான் நிறைய விருச்சக ராசிக்காரங்களுக்கு நல்லதையும் கொடுத்துருப்பார். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சனியுடைய பார்வை, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குருவோடைய பார்வை பார்த்தீங்கன்னா இருக்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார், பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். அவர் தான் குரு. ஆனால் சனி பகவான் அப்படி இல்லை, பார்க்கும் இடத்துக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார், இருக்கும் இடத்துக்கு ஏழரையாச்சே. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கும்ப ராசியில் இருக்கிற சனி பகவான் 3ஆம் இடமா மேச ராசியும், 7ஆம் இடமா சிம்ம ராசியும், 10ஆம் இடமா உங்கள் விருச்சக ராசி தான் பார்த்தார். சனி பார்வை 3, 7, 10. அப்போ 10ஆம் இடம். அப்போ சொந்த தொழில் செஞ்சவங்களுக்கு ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றம் கிடைச்சது. சொந்தமாக வியாபாரம் பண்ணவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு, அதாவது கையில் வச்சு அந்த விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சது. ஒரு சிலருக்கு அகலக்கால் வச்சு அவஸ்தைப்பட்டவங்களும் உண்டு, இல்லை நல்லா சொல்ல முடியாது. கம்பெனி வச்சவங்களுக்கு, அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ஏதோ ஒரு வகையில் 10 பேர் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கம்பெனி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி வந்து காத்துல ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட்டு கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஒரு சிலருக்கு அது அளவுக்கு மீறி கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பாங்க. அது கொஞ்சம் அவசரப்பட்டதுனால நடந்திருக்கணும், இல்லை நல்லா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி அந்த லிமிட்டுக்குள்ளார இருந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு பரவாயில்லை, ஒரு சிலருக்கு சில தடைகள் வந்தது நம்ம உண்மைதான். ஆனால் இப்போ இந்த சனி பயிற்சின்றது உங்கள் ராசியை 10ஆம் இடமா பார்க்குறாரு இல்லையா? அப்போ சுயத்தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலருக்கு சாதகமான நேரம் கொடுத்துருந்தாலும் இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணினார்னா கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி வாசம் ஒன்று போகலை, பிச்சை ஒன்று எடுக்கலை, திருவோடம் எடுக்கல, சிரமங்களும் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அதுவும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? 1 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு 1 கோடி பேருக்கு ஒரே வரவாக கொடுத்துருக்க மாட்டார், ஒரே செலவாகவும் கொடுத்துருக்க மாட்டார். சரிங்களா? அதேபோல் எப்பயுமே ஏற்றம் தாழ்வு இன்பம் துன்பம் மாறி மாறி கொடுத்த மாதிரி அவங்க திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. ஆனால் இந்த மார்ச் 29க்கு மேலே உங்கள் நிலைமையெல்லாம் மாறப்போகுது, பயப்பட தேவையில்லை. ஏன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறாரு. அப்படி போயிட்டால் உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு போயிடும், பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து 7ஆம் இடமும் உங்கள் ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறார். குரு பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9. அப்போ 5ஆம் இடமா கன்னி பார்க்குறாரு, 7ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா மகர ராசி பார்க்குறாரு. அப்போ குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம் நான் சொன்னேன். அப்போ குரு பகவான் 7ஆம் இடமும் உங்கள் ராசி பார்த்தார். சரிங்களா? சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் குரு பகவான் உங்களுக்கு ஆறுதலுக்காக வேண்டி கொஞ்சம் 7ஆம் இடத்தை பார்த்ததுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண யோகம் தடையாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் 7ஆம் இடமா பார்த்தா திருமண கைக்கூடி வரும். ஆனால் சனி தடுப்பார், எவர் கொடுப்பார். சனி ஒரு விஷயத்தை தடுக்குதுன்னா அது யாராலுமே கொடுக்க முடியாது. குரு கொடுத்தாரு, ஆனால் சனி கெடுத்து விட்டார். நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பிட்டு இருந்தவங்க, லவ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு காதல் கல்யாணம் இந்த மாதிரி போனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சனி பகவான் தேவையில்லாத குட்டை கொலை போட்டிருப்பார். நிறைய பேர் இருக்கும். சிலருக்கு கல்யாணத்து வரைக்கும் வந்து கூட கல்யாணம் தடையாக இருக்கலாம், கை நினச்சிட்டு பேசிட்டு முடிச்சுட்டு கூட தடையாக இருக்கலாம். இதுக்கும் மீறி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கெட்ட பேர், பங்கம், அவமானம், சிரமங்கள் பட்டிருக்கலாம். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி தேவையில்லாத பிரிவினைகளும் ஏற்பட்டிருக்கலாம். சரிங்களா? ஆனால் குரு பகவான் பார்வைப்பட்ட காலம் ஒரு சிலருக்கு நல்லதும் நடந்திருக்கலாம். சரிங்களா? ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஈவனாக நல்லா இருக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இந்த உடைய அதாவது அந்த மார்ச் 29க்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு குருவுடைய பார்வை தனிச்சு பார்க்கும்போது திருமணத்துக்கு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த 1.5 மாதம் கேப் இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட இந்த மார்ச் மாதம் 29க்கு மேலே அடுத்ததுன்றது வந்து ஏப்ரல் மே மாதம் 18ஆம் 14ஆம் தேதி தானே குரு பயிற்சி. அப்போ இந்த 1.5 மாதம் கேப்பில் பார்த்தா திருமண யோகம் சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல உட்காந்தது கண்டிப்பாக உங்களுக்கு மண் கிரயம் பண்ணுறதுக்கு தடையாக இருந்ததுக்கு கண்டிப்பாக சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி சனி பகவான் வந்து உங்கள் ராசி அர்த்தாஷ்டம சனிமே பார்த்தால கொஞ்சம் உண்மைதான். அடுத்தது குருவுடைய கொடுத்தாலும் இந்த ராகு இருக்கிறார் பார்த்தீங்களா, இடையில அவரும் பார்த்தீங்கன்னா மே மாதம் 18 பயிற்சியாகிறார். மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கிற கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிம்ம ராசிக்கு போகிறாரு. அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ராகு கேதுனுடைய பார்வை சூப்பராக இருக்குது. இப்போ 100% நீங்கள் இப்போதைக்கு ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, இப்போ இந்த கஷ்டத்துலேயும் நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு கலஸ்திர யாருன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான், 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ அந்த சுக்கிர பகவான் 5வது வீட்டில் போய் உச்சம் அடைஞ்சு உட்காந்துட்டார். இப்போ சுக்கிரன் வந்து எங்கே இருக்கிறாருன்னா மீன ராசியில் இருக்கிறார், குருவுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ குரு உங்களோட பார்வை பார்த்து அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகவான் குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவர் வந்து சுக்கிர பகவான். அப்படி கொடுத்த ராசியை பார்க்குறாரு. இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமண இல்லாமல் உங்களுக்கு முடிய போகுது. நான் சொல்கிற மாதிரி இந்த 15க்கு மேலே உங்களோட நேரகாலம் நல்லா இருக்க போகுது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு புதன் பகவான் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். அந்த புதன் பகவான் போய் மீன ராசியில நீச்சம் அடைஞ்சு இப்போ உட்காந்துருக்கு. இப்போ இந்த பங்குனி மாதம் 2 ஒரு வக்ரம் அடைகிறார். அப்போ வக்ரம் அடையும் போது மாத சூரிய பகவானும் சிம்ம ராசிக்கு அதிபதி அவரும் போய் என்ன பண்றாரு, புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. ஏற்படும் போது கல்வி நல்லா இருக்கும். படிச்சுட்டு எங்களுக்கு பலன் இல்லைன்னு சொன்னாலும் பலன் கிடைச்சிரும். ரெண்டாவது, நான் டெம்பரவரியாக வேலை செய்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கொடுக்குறாரு. ஏன்னா இந்த மாதம், இந்த பங்குனி மாதம் ஃபுல்லாகவே அந்த பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி அந்த சூரிய பகவான் மீனராசியில் தான் இருப்பார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருப்பார்? கரெக்டாக 5ஆம் வீட்டில் தான் இருப்பார். அப்போ அந்த 5ஆம் வீட்டில் எத்தனை கிரகம் இருக்குது? 4 கிரகங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும், ஏன்னா ராகு எதுக்கு வீடு எங்கே உட்கார்றாரோ அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதுக்கு தொட்டு தான் நமக்கு பலன் கொடுப்பார். அப்போ 5ஆம் இடத்துல ராகு உட்காரும்போது புத்திர செல்வம் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு.
நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தை இல்லைங்க, கல்யாணம் 4-5 வருஷம் ஆயிடுச்சு, ஏன் நாங்கள் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணணுங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அதனால் புத்திர செல்வம் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மே மாதம் 18 தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். அந்த ராகு கூட பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் போய் அடுத்தது சேர்ந்தார். ரெண்டாவது சுக்கிர பகவான் சேர்ந்தார். அந்த சுக்கிர பகவான் போய் அதாவது உச்சம் அடைஞ்சு உட்காந்தார். இப்போ அவர் வந்து வக்கரம் ஆயிட்டார். அப்போ இன்றைக்கி அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இட கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி போய் இந்த ராகுவோட சேரும்போது 15 தேதிக்கு மேலே உங்களுக்கு யோகத்தை நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் போனார். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் புதன், அந்த புதன் போயிட்டு நீச்சம் அடைஞ்சு இப்போ பங்குனி மாதம் 2ஆம் தேதி அவர் வக்கரமடைகிறார். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதனும் ராகுவோட சுக்கிரனோட புதனும் போய் சேர்றாரு. அப்படி சேரக்கூடிய இந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதி சூரியனும் போய் சேர்ந்துட்டார். அப்போ இந்த 4 கிரகங்கள் என்ன ஆகுது, புதனும் சூரியனும் ஒரு இடத்துல சேரும்போது புதன் ஆதித்ய நமக்கு இங்கே படுது. அப்படி படும் பொழுது கல்வி, உடல் சரியாகும், உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி. ஏன்னா பட்டுட்டீங்க வாழ்க்கையில் வந்து யாருமே உங்களை மறுக்க முடியாது. ஏன்னா 2.5 வருஷ காலமாக அர்த்தாஷ்டம் சனி ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டீங்க. உங்களோட அர்த்தாஷ்டம் சனி இந்த பங்குனி 15ஆம் தேதியோட முடிய போகுது. உங்களோட நிலைமை மாறப்போகுது. இது நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த சனி பகவானும் மீண்டும் அங்கே போய் சேர்றாரு. அங்கே 5ஆம் இடத்துல அதே மீன ராசியில் போய் சேர்றாரு. இப்படி சேரக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச இலக்கு அடைய போகிறீங்க. இதில் மாற்றம் கிடையாது, சரிங்களா? ஏன்னா இது வந்து உங்களுக்கு எப்படின்னா, இது வரைக்கும் நம்மளோட நிலைமை எப்படின்னா பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணீங்க. அதனால தான் உங்களுடைய பயணம் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஆனால் இப்போ பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களோட பாதை கொஞ்சம் நல்லாவே இருக்கும், சரிங்களா? அதாவது தன்னம்பிக்கை வேணும். மனசில் அந்த பயம், பாரம் நிறைய உங்கள் மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள் இருக்குது. நம்ம கஷ்டம்லாம் எப்போ தான் தீருமோ? ஒவ்வொரு பயிற்சி ஆகும்போது, ஒவ்வொரு மாத பலன் ஆகும்போது, ஒவ்வொரு வக்கரம் ஆகும்போது, ஒவ்வொரு வக்கர நிவர்த்தி ஆகும்போது உங்களோட கேள்வியெல்லாம் ஒன்று தான். எப்போ நம்ம நல்லா இருப்போம், எப்போ நம்ம குறை தீரும், 4 பேர்த்துக்கு முன்னாடி எப்போ நம்ம கண்ணியமாக வாழலாம், இந்த ஒரு கேள்வி மட்டும்தான். சொல்கிறவங்க 1000 சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு நல்லது நடக்கலையே அப்படின்ற கேள்வி உங்கள் மனசில் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒரு விஷயம் புரிச்சுக்கோங்க, ஒரு ராசிக்கு 3 பார்வை படுறது உங்கள் ராசிக்கு மட்டும்தான். சனி பகவான் உங்கள் ராசி பார்க்குறாரு, குரு பகவான் 7ஆம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு, கேது பகவான் சிம்ம ராசி அதாவது கன்னி ராசியிலிருந்து 11ஆம் இடமும் பார்க்குறாரு. இந்த 3 உங்கள் ராசி மேலே தான் படுது. அப்படி பார்த்து எனக்கு பலன் இல்லைன்னு சனி. உங்கள் சுய ஜாதகம் ஒரு சிலருக்கு நல்லா இருந்தவங்களுக்கெல்லாம் சில நல்லது நடந்திருக்கும். மண் வாங்கியிருப்பாங்க, மனம் வாங்கியிருப்பாங்க. எல்லா விருச்சிகரும் கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. திசா புத்தி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வாழ்க்கை நிர்ணய. சரிங்களா? சரி நேயர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சு. இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்கள் பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.